அன்பின் ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவரே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியே, விண்ணக மண்ணக வாசலே, கற்றுக் கொடுக்கும் ஆவியானவரே, உமது அன்பு வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது வல்லமை மிக்க கரத்தின் கீழ் தந்து ஜெபிக்கின்றோம். அன்பு செய்ய அழைத்தவரே, கட்டளைகளை கடைபிடித்து பிறர் அன்பு இறையன்பு செயல்களால் உமது பெயரை மகிமைப்படுத்தச் சொன்னவரே, சாதி, மதம், மொழி, இனம் கடந்து மனிதநேயமும் இறையரசும் சார்ந்த புதிய பார்வையும் மேலான ஒழுக்க நெறிகளின்படி வாழ அழைத்தவரே, கடவுளின் கட்டளைகளும் வார்த்தைகளுமே முக்கியமானவை. மனித மரபுகள் அவற்றிற்கு உட்பட்டவையே. நெஞ்சில் எழும் உண்மையான அன்பும் சீரிய பக்தியுமே இறைவனோடுள்ள உறவை வெளிப்படுத்துவதாக ஆண்டவரே. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்தனை அருமையானது! உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர் என்று சீயோனுக்கு செல்லும் உள்ளமாக வாழ ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நமக்கு அரணும் கோட்டையுமாயிருக்கிறார். அவரே நமக்கு வலிமையும் மேன்மையும் அளிப்பார். அவர் வழியில் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை தருவார் என உமது சமூகத்தில் நாங்கள் நம்பிக்கையோடு வைக்கும் மன்றாட்டுகளுக்கும் விண்ணப்பங்களுக்கும் எங்கள் கூக்குரல்களுக்கும் பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலான வழி நடத்தலுக்கு நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து நாங்கள் ஒருவரை ஒருவர் ஏற்று சமூக உறவிலும் பிறர் அன்பிலும் இறை அன்பிலும் நிலைத்திருக்க வேண்டி ஜெபிக்கின்றோம். நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.